அந்த காலத்துல ஒருத்தரை விசாரிக்கிறதே வித்தியாசமா இருக்கும். உனக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்பாங்க. இவரு எனக்கு நாலு பிள்ளைங்கன்னு சொல்லுவாரு. அதுக்கு அவரு கேட்பாரு, உனக்கு பிறந்தது எத்தனை, ஊருக்கு பிறந்தது எத்தனைன்னு கேட்பாரு. தப்பா நினைக்காதீங்க. உனக்கு பிறந்ததுன்னா ஆம்பளை பிள்ளைங்க, ஊருக்கு பிறந்ததுன்னா பொம்பளை பிள்ளைங்க. ஆம்பளை பிள்ளைங்கன்னா என்னைக்கு நமக்கு சொந்தம், நம்ம கூடவே இருக்கும். பொம்பளை பிள்ளைங்க யாருக்கு எந்த ஊருக்கு சொந்தமா போக போகுதோ, அதனால ஊருக்கு பிறந்தது எத்தனைன்னு கேட்பாங்க. பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்த பிறகு தாய் தப்ப கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணுங்க. அப்பதான் அந்த பிள்ளைங்க நிம்மதியா வாழ முடியும். ஆனா இந்த காலத்துல அப்படி இல்லைங்க. தாய்க்காரி போன் போட்டு மணிக்கணக்கா தினமும் மவட்ட பேசுவா. என் செல்லக்குட்டி, உன் மாமியார பார்த்தாலே ராட்சசி மாதிரி இருக்கு. ஆரம்பத்திலேயே விட்டு கொடுத்துறாத, அவ தலைக்கு மேல ஏறிடுவா. அவ ஒண்ணு கேட்டானா நீ ஒன்பது கேட்கணும். உன் நாத்தனார் ஒருத்தி வருவாளே, அவ மூஞ்சி கூட பப்பாளி பழம் மாதிரி இருக்குமே, அவட்ட எச்சரிக்கையா இரு செல்லக்குட்டி. அப்ப அவன் புருஷன்கிட்ட துட்ட கறந்துருவாமா. மக அங்கிருந்து சொல்லுவா, வேலை வேலைன்னு வேலை தாங்க முடியலமான்னு சொல்லுவா. அட செல்லக்குட்டி, உன்னை எப்படி பொத்தி பொத்தி வளர்த்தேன்னு சொல்லுவா தாயி. நீ எதுக்குமா அங்க அப்படி வேலை செய்யணும், நீ தனியா வந்துருமான்னு சொல்லுவா. சரி சரி போன வையி, எல்லாரும் தூங்கின பிறகு ராத்திரிக்கு போன் போடுன்னு சொல்லுவா தாய். ஆக மொத்தத்துல புருஷன் பொண்டாட்டி அன்பா இருக்கதா தாய் போன் போட்டே பிரிச்சிருவா. வாரத்துல மூணு நாள் இவ தாய் வீட்டுக்கு போயிருவா. இந்த தாயால புருஷன் பொண்டாட்டி இருக்க உறவுலயே விரிசல் வந்துரும். பொண்ணை கட்டி கொடுத்த பிறகு தாய் தாப்ப கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். அப்பதான் அவங்களுக்குள்ள இருக்க அன்பு பலப்படும். நமக்கு எல்லாமே நம்ம புருஷன் தாங்க என்ன அவளுக்கு வரும்.